ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெறவிருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன் தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை மிக சுருக்கமாக பார்க்கலாம். தனுசு ராசியின் அதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான். நான்காம் வீட்டிற்கு அதிபதியும் குருவே. அவர் இந்த ராசிக்கு ஏழாம் இடத்திலே, அதாவது கேந்திர ஸ்தானத்தில் பலம் பெற்று அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையால் பார்க்கும் பாவகங்களை பலப்படுத்துகிறார். அதாவது ஐந்தாம் பார்வையால் பதினொன்றாம் வீட்டையும், ஏழாம் பார்வையால் ராசியையும், ஒன்பதாம் பார்வையால் மூன்றாம் வீட்டையும் பார்த்து பலப்படுத்துகிறார். அவருடைய ஏழாம் பார்வை ராசிக்கு கிடைப்பதால் இத்தனை நாட்கள், அதாவது மனதிலே ஒரு குழப்பம், தெளிவற்ற சிந்தனை, ஏதோ நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை, என்ன செய்வது என்ற ஒரு புரியாத நிலையிலே இருந்தவர்கள், அவர்களுக்கு அவர்களுடைய அதாவது என்ன பண்ணணும்னே தெரியாமல் இருந்தவங்க தனுசு ராசி அன்பர்கள். காரணம், கடந்த வருடம் பனிரெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்த்தார். இப்பொழுது நேராக தன்னுடைய ஏழாம் பார்வையால் குரு பகவான் தன்னுடைய மூலத்திரிகோண வீடாகிய தனுசு ராசியை பார்க்கிறார். அப்போது ஒரு தெளிவான சிந்தனை, நல்ல ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழல், மனைவி கணவன் இருவருக்கும் இடையில் உள்ள கருத்து வேற்றுமைகள் நீங்கி மனைவியின் மூலமாக ஆதாயம், கூட்டு தொழில் செய்யக்கூடிய அந்த கூட்டு தொழிலாளிகள் அவர்கள் மூலமாக ஆதாயம், நண்பர்கள் மூலமாக ஆதாயம் என்று பல வகையிலும் நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக குரு பகவானின் ஏழாம் பார்வை இருக்கிறது. அதே சமயத்தில் சின்ன சின்ன சிக்கல்களையும் ஏழாம் பார்வை கொடுக்கும். தனுசு ராசிக்கு நான்காம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையால் பத்தாம் வீட்டை பார்க்கிறார். அதாவது தனுசு ராசிக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். சின்ன சின்ன பிரச்சனை வரும், ஆனால் தொழில் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா குருவினுடைய வீட்டிலேருந்து பார்க்குறார், அதனால் தொழில் நல்லபடியாக அமையும். அதே சமயத்தில் குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் பதினொன்றாம் வீட்டை பார்ப்பதால் லாபம் பெருகும். அதனால் அந்த குறைகள் வராது. தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் மூன்றாம் வீட்டை, மூன்றாம் இடம் தைரியம், வீரியம், வெற்றி, சகோதர சகோதரிகள் ஸ்தானம், முயற்சி, இது எல்லாமே வெற்றி பெறும். சகோதர சகோதரிகள் நல்லபடியாக வாழ்வார்கள் வசதி வாய்ப்புகளோட. இவருக்கும் ஜாதகருக்கும் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக நல்ல ஒத்துழைப்பு, அவர்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். மற்றபடி தானம் தர்மங்கள் செய்வதும், குரு பகவானுக்கு கொண்ட கடலை நைவேத்தியம் செய்து குழந்தைகளுக்கு கொடுப்பதும், நெய்விளக்கு ஏற்றி வணங்குவதும், மஞ்சள் நிற மலர்களை கொண்டு அர்ச்சிப்பதும் இந்த வருடம் முழுக்க தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் அனைத்து நலங்களையும் வளங்களையும் கொடுப்பார் என வாழ்த்தி பிரார்த்திக்கின்றோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.